ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் காலையிலே வயலுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லை வந்து குருத்து பூச்சி தாக்காமல் இருக்கிறதுக்காக மருந்து அடிக்கிறதுக்காக நாங்கள் இன்றைக்கி காலையிலே வந்துட்டோம். என்ன மருந்துனா இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. Monostar S P powder. Monostar வந்து லிக்விட் வந்து ஒரு லிட்டர், பவுடர் வந்து அரை கிலோ. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. இருபத்தோரு டேங்க் அடிக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காரு. இதுதான் அளவு டப்பா. இந்த டப்பாவில் ஒரு ஒரு டப்பா மருந்து ஊற்றிட்டு ஒரு குடம் தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு அதை மருந்து அடிச்சிட்டு வராரு பாருங்க. இப்போ கதிர் வர டைம் இல்லையா, அப்போ வந்து புழு அதான் பூச்சி இருக்கும் இல்லையா, அந்த பூச்சி வந்து கதிரை வந்து வர விடாத தடுக்கும். அதுக்காக தான் இந்த மருந்து அடிக்கிறாங்க பாருங்க. இது நம்ம இப்போவே அடிச்சிட்டோன்னா அந்த பூச்சிலாம் இறந்து போயிடும். அதுக்காக தான் இந்த ஸ்ப்ரே. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.